நம்ம அரைச்சி வச்சுருக்க இட்லி மாவும் வீணாகக்கூடாது, அதே நேரத்தில் ஆப்பமும் செய்யணும். அப்போ இதுக்கு ஒரு அருமையான ஒரு யோசனை பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம வீடுகளில் இட்லி மாவு எப்படியும் ஒரு வாரத்திற்கு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருப்போம். அந்த ஒரு வாரத்துக்கு நம்ம வச்சுருக்கிறதுலேருந்தே நம்ம மாவு எடுத்து ஆப்பத்துக்கு சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ அந்த மாவுக்காக நம்ம இப்போ பச்சரிசி ஊற வைக்க போகிறோம். ஒன்லி பச்சரிசியும் உளுந்தும் வெந்தயமும் ஊற வைக்க போகிறோம். பச்சரிசியில் 1.5 டம்ளர் பச்சரிசியும் உளுந்து அரை டம்ளரும் வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன் இதெல்லாம் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சாச்சு. ரெண்டே ரெண்டு மணி நேரம் ஊறுனா போதுங்க. 2 மணி நேரம் அரிசி உளுந்து வெந்தயம் ஊறியாச்சு. இப்போ நம்ம அரைக்க போகிறோம். மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். அது கூட ஒரு 3 டீஸ்பூன் அளவு சாதம் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அருமையாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. அரைச்சி எடுத்த மாவை பாத்திரத்தில் நம்ம சேர்த்துடுறோம். சேர்த்துட்டு அதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்க்குறோம். உப்பு சேர்த்து கைனாலே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. கைனாலே மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம அதை ஹோல் நைட் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருவோங்க. அதுக்கு வந்து மார்னிங் நீங்கள் திறந்து பார்க்கும்போது அருமையாக பாருங்கள், எவ்வளோ அழகாக பொங்கி இருக்குது. வேறு எந்த நீங்கள் தொந்தரவும் பண்ண வேணாம். மார்னிங் நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லா பொங்கி வந்திருக்கும். அதுதான் நமக்கு ஆப்பம் நல்லா வரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சைன். இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற இட்லி மாவை இது ஆப்ப மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கு கொஞ்சம் ஆப்ப சோடா சேர்க்குறோம். அதையும் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கிறணும் மாவை. ரொம்பவும் தண்ணியாக வச்சுக்கிறக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு தோசையை விட கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கிட்டா தான் ஆப்பம் நல்லா அந்த டாட் டாட்டாக அப்படி ஹோல் ஹோலாக அழகாக வருங்க. இப்போ நம்ம ஆப்பம் ஊற்றலாம். லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. ஒரு காட்டன் கிளாத்தில் எடுத்து அந்த எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன காட்டன் கிளாத் எடுத்து நல்லா அப்படி தேய்ச்சிக்கோங்க. அப்படி தேய்ச்சி விட்டுக்கோங்க. அந்த காட்டன் கிளாத்தை நீங்கள் இந்த ஆப்பம் ஊற்றி முடிகிற வரையில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஆப்பம் ஊற்றியாச்சு. அப்படியே தூக்கி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுறோம். ரொம்ப அருமையாக ஈஸியாக நமக்கு ஆப்பம் செய்ய முடியுது. அதுதான் இதில் என்னென்னா, நமக்கு இட்லி மாவும் வீணாகக்கூடாது, அதில் இன்னொரு ஒரு ரெசிபியும் நம்ம இன்னொரு ஒரு டிஃபன் ஐட்டத்தையும் நம்ம செஞ்சிடுறோம். அதுதான் இதில் உள்ள ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. அதாவது நம்ம மாவை நிறைய நேரம் நிறைய நாள் செஞ்சு வச்சுருப்போம். அந்த மாவு புளிச்சு போயிடும். அப்போ அந்த மாவு புளிச்சு போகிறப்ப வெறும் இட்லியும் தோசையுமே நம்ம மாறி மாறி ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது அது ரொம்ப சிரமங்க. அதுக்கு பதிலாக எக்ஸ்ட்ரா ஒரு ஐட்டம் ஆப்பமும் அதில் செய்ய முடியும் அந்த மாவில் அப்படின்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இதாக நான் பார்க்குறேங்க. அதனால தான் இந்த இட்லி மாவுலேருந்து ஆப்ப மாவை எப்பயுமே நான் செஞ்சுருவேன். இட்லி மாவு அரைக்கும் போதெல்லாம் ஒரு கப் அளவு மாவு எடுத்து வச்சுருவேன். இட்லி மாவு எடுத்து வச்சுட்டு ஆப்ப மாவுக்கு அரைக்கிறதோட சேர்த்து இதையும் மிக்ஸ் பண்ணிடுவேங்க. அப்போ நமக்கு எக்ஸ்ட்ராவாக இருந்து வீணாகக்கூடிய அந்த மாவு வந்து இந்த மாதிரி ஆப்பம் செய்ய யூஸ் ஆகிடுது. அதனால் நம்மளுடைய மாவு அந்த புளிப்பு வாடை ஏற்பட்டுறாமல் நம்ம ஈஸியாக இன்னொரு ஒரு ரெசிபியை செஞ்சிடறோம். அதுதாங்க இதில் உள்ள சீக்ரெட். புழுங்கலரிசி சேர்க்காம நம்மளுடைய இட்லி மாவை வச்சு பச்சரிசியை மட்டும் சேர்த்து எளிதாக இந்த ஆப்பத்தை நீங்கள் ரெடி பண்ணிடலாம். நம்ம சேனல் Aishah Mughal Kitchen உங்களுக்கு idiyappam, biryani, chapati, north Indian items இதெல்லாம் ரொம்ப எளிமையான முறையில் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.